என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த கருத்துரை என்பது பூமியை பற்றியது. இந்த பூமியை நாம் ஆண்டு அனுபவித்து அது தரும் வளங்களையும் நலங்களையும் உண்டு நாமும் வாழ்ந்து வரும் தலைமுறைக்கும் இந்த பூமியை சேதாரப்படுத்தாமல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த பூமியில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் கடமையானது. அதை நாம் வெகு காலம் மறந்துவிட்டோம். இனியாவதும் பூமியை காத்து வரும் சந்ததிக்கும் நாம் கொடுக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாய் எழுதப்பட்ட கருத்துரை இது. இதன் தலைப்பு பூமியை சாமியாய் போற்றுவோம் காப்பாற்றுவோம். தலைப்பு பூமியை சாமியாய் போற்றுவோம் காப்பாற்றுவோம். இந்த பூமி வருங்கால சந்ததிக்கானது. இதை பாதுகாத்து கொடுப்பது நமக்கானது. இந்த பூமி வருங்கால சந்ததிக்கானது. இதை பாதுகாத்து கொடுப்பது நமக்கானது. இன்று நாம் வாழ்ந்தால் போதுமானது என்ற புத்தியே மேலோங்கி வருகிறது. இன்று நாம் வாழ்ந்தால் போதுமானது என்ற புத்தியே மேலோங்கி வருகிறது. பூமி கெட்டால்தான் என்ன, மரங்கள் பட்ட மரமாய் ஆனால்தான் என்ன? இந்த பூமி கெட்டால்தான் என்ன, மரங்கள் பட்ட மரமாய் ஆனால்தான் என்ன? அட எது கெட்டால்தான் எனக்கென்ன? மனிதனிடம் இப்படி எண்ணம் வளர்ந்தால் என்னதான் பண்ண? அட எது கெட்டால்தான் எனக்கென்ன? மனிதனிடம் இப்படி எண்ணம் வளர்ந்தால் என்னதான் பண்ண?
மனிதனே பூமியை காக்கும் கவசம். ஆனால் பணத்துக்காக அவனே பூமியை செய்கிறானே தும்சம். மனிதனே இந்த பூமியை காக்கும், பாதுகாக்கும், சீர்படுத்தும் கவசம். ஆனால் பணத்துக்காக அவனை பூமியை செய்கிறானே தும்சம். பூமியை துளைத்து சிதைக்கிறது விஞ்ஞானத்தின் மூர்க்கம். இதை நினைத்தாலே ஏற்படுகிறது நெஞ்சில் கலக்கம். பூமியை துளைத்து சிதைக்கிறது விஞ்ஞானத்தின் மூர்க்கம். இதை நினைத்தாலே ஏற்படுகிறது நெஞ்சில் கலக்கம். பூமி நமக்கு தாய் அல்லவா? அது நமது தேவைகளை கொடுக்கும் சேய் அல்லவா? இந்த பூமி நமக்கு தாய் அல்லவா? அது நமது தேவைகளை கொடுக்கும் சேய் அல்லவா? அதை சீரழிப்பது பாவம் அல்லவா? இனியாவதும் இதை சிந்திக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? அதை பூமியை சீர சீரழிப்பது பாவம் அல்லவா? இனியாவதும் இதை சிந்திக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? அப்படி சிந்திப்பதோடு நின்று விடாமல் மனித இனம் பூமியை சீர்படுத்தவும் வேண்டும் அல்லவா? அப்படி சிந்திப்பதோடு நின்று விடாமல் மனித இனம் இந்த பூமியை சீர்படுத்தவும் வேண்டுமல்லவா? இனி முதலில் பூமியை காக்க ஒன்று திரள்வோம். பிறகு பூமியை சாமியாய் போற்றுவோம், காப்பாற்றுவோம். இனி முதலில் பூமியை காக்க ஒன்று திரள்வோம். பிறகு பூமியை சாமியாய் போற்றுவோம், காப்பாற்றுவோம். என்ன இளைஞர்களே, இனியாவதும் இந்த பூமியின் தன்மையையும் உண்மையையும் உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் இந்த பூமியை காப்பதற்கும் இதை சிதைய சிதைக்க விடாமல் பாதுகாப்பதற்கும் முயற்சி எடுப்போமா என்ற கேள்வியோடு உங்களோடு இந்த கவிதையை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.